எங்களுக்கு வேற வாழ்வாதாரமே இல்ல சார். செத்தாலே நாங்க இங்க சாவோம். ஏன்னா ஒன்பது வருஷம் ஒவ்வொருத்தரும் அவமானம் சார்,
அப்படி அப்படி யாரையும் நம்ம இழக்க விட மாட்டோம். நிச்சயம் தளபதி உங்களுக்காண்டி துணை, உங்களுக்கு தளபதி வந்து துணை இருப்பாங்க.
ஒவ்வொருத்தரும் அவமானம் சார், அவமானம் அவமானம்
மாறும், எல்லாமே மாறும்.
இழப்புகள் நிறைய மேம்.
அவமானம் சார்.
இன்னும் ஒரு ஆறே மாசம் தான் எல்லாமே மாறும்.
இல்ல சார், என் பேரண்ட் கூட கோவில் இருந்தேன் சார். அந்த கோவில் கூட என் பிள்ளைல போய் எங்க தகப்பனை கூட பார்க்க முடியல சார். அந்த அவமானம் எங்களுக்கு எவ்வளவு ஊர்ல இருக்கும் தெரியுமா சார்? எங்க அப்பாவை நாற்பத்தி மூணாவது நம்பர் லாரன்ஸ் சொல்லிட்டு பேர் போட்டு வந்திருக்கோம் சார். ஆனா அந்த கொரோனால பாதிக்கப்பட்டு எங்க அப்பா எங்க பாடி தரல, எங்களை பார்க்க கூட நாங்க இங்க இருந்து டியூட்டில இருக்கணும், எங்களை டியூட்டில இருந்து கூட ரிலீஃப் பண்ணாம வச்சது பண்ணாங்க. அந்த வருத்தம் இன்னும் எங்களுக்கு இருக்கு சார். எங்க பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த கவலையில எங்க அம்மாவும் இறந்தாங்க சார். அவ்வளவு பேரும் இழந்துட்டு அனாதையா உட்காந்துருக்கோம் எல்லாருமே.
எத்தனையோ பேர் கை குழந்தைங்களை எல்லாம் விட்டுட்டு தான் ஐசோலேட் ஆகி அந்தந்த இடத்துல எந்த ஹோட்டல்ல போட்டிருந்தாங்களோ அப்படிதான் மேம் இருந்தோம்.
நாலு மாச குழந்தை மெடிக்கல் லீவ், எங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு நாலு மாச குழந்தைய தூக்கிட்டு போவோம் சார்.
அதை கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க யாருமே.
அந்த பிள்ளைக்கு எதுவுமே தெரியாது. அதை வச்சு கூட நான் டோட்டலா இருநூத்தி இருபத்தி எட்டு டெலிவரி பார்த்திருக்கேன் சார். இப்ப வரைக்கும் தனியா தான் சார் பார்த்தோம். அந்த டெலிவரி பார்த்த கூட ஒரு நன்றி கிடையாது சார் எங்களுக்கு. எல்லாரோட நிலைமை இதுதான். அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து எதுக்கு சார் அவங்க உட்கார்ந்து இருக்கணும்? எதுக்கு சார்?
அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்காங்க. ரெண்டு இந்த இந்த சேலரியை வச்சுட்டு.
அதனால அவங்க குழந்தையோட
ஈரோட்டில் வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்கூட்டம் நடந்து முடிஞ்சுது. பொதுமக்கள்லாம் ரொம்ப ஹாப்பி. அந்த ஊரில் நடந்த விஷயங்களை பற்றியெல்லாம் நான் ஒரு வீடியோ பண்ணி போட்டிருந்தேன். ஸோ எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. டூ டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதாவது ஈரோடு நிகழ்ச்சி முடிஞ்ச அதுக்கு அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது அப்லோட் ஆகி ஒரு பத்தாயிரம் வியூஸ் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மெயில் வருது, அதாவது இந்த வீடியோ உங்கள் சேனல்லேருந்து ரிமூவ் செய்யப்பட்டதுன்ட்டு. எனக்கு ஒரே கன்ஃபியூஷன்ஸ். நான் அதில் பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் வர மாதிரி எதுவும் சொல்லலை. ஈரோட்டில் நடந்த விஷயத்தை எடுத்து சொன்னோம். அதாவது அங்கே மக்கள் விஜயண்ணன் மேலே வச்ச அன்பு, அந்த விஜயண்ணன் பேசினதை பற்றி ரிவ்யூ எதுவுமே பண்ணல. அவர் விஜயண்ணன் அது பேசினார் இது பேசினார் அதை பற்றி எதுவுமே நான் ரிவ்யூ பண்ணல. அங்கே ஈரோடு மக்கள் நம்ம அண்ணன் மேலே வச்சிருக்க பாசத்தை ஷேர் பண்ணியிருந்தேன். அங்கே இருக்கிற சில பல விஷயத்தை எடுத்து சொல்லியிருந்தேன். எதனால் அந்த வீடியோ நம்ம சேனல்லேருந்து போச்சுன்னு தெரியல. நான் அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். செவன்டி டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அதோட விஷயம் தெரியும். ஸோ இது நிஜமாலே யூடியூப் சைட்லேருந்து தவறா இல்லை வேறு யாராச்சும் இதை பிளான் பண்ணி செஞ்சாங்களான்றது தெரியல. ஏன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக திமுகவை விமர்சித்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம அண்ணன் பேசுகிற விஷயங்கள்லாம் நிறைய எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம அதை போராடி அந்த வீடியோ கொண்டு வருவோம். ஸோ அதில் நான் காப்பிரைட் வர மாதிரி எதுவும் பேசவும் கிடையாது, தப்பான விஷயங்கள் எதுவும் பேசவும் கிடையாது. நம்ம மக்களுக்கும் அண்ணனுக்கும் இருக்கிற பாண்டை பற்றியும் கனெக்ஷனை பற்றியும் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் எவனுக்குன்னா காண்டாயி அதை அதை ஏதாவது ரிப்போர்ட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். நைட் ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் போராட்ட களத்தில் மிக சக்தியாக இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதாவது ஈரோடு நிகழ்ச்சி முடிஞ்சிருக்கு. விஜய் மத்தியானம் பேசி முடிக்கிறாரு. மத்தியானம் ஈரோட்டில் இருந்த நம்ம தோழர்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் செவிலியர்களுக்காக. ஸோ அவங்களுக்காக உறுதுணையாக நின்றுருக்காங்க. அது என்னன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திமுக அரசு பண்ண ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னு தெரியுமா? அவங்க இந்த ஓட்டு கேட்க வரும்போதும் இந்த வாக்குறுதி கொடுக்கும்போதெல்லாம் நான் உங்களுக்கு அதை பண்ணி கொடுக்குறேன், இதை பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டால் மட்டும் போதும், நான் எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ப்ராமிஸ் ஒன்று பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்க நிறைவேற்றாதது பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர். அவங்க எதிர்பார்க்கல விஜய் அவர்கள் வருவார், அரசியல் களம் இந்த மாதிரி மாறும்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம பழனிசாமி தானே, நம்ம இதெல்லாம் பண்ணாமல் போனால் அவனுங்களும் இதை தானே பண்ணுறாங்க, நம்ம இதெல்லாம் பண்ணாமல் போவோம், ஸோ வாக்குறுதியை கொடுப்போம், நிறைவேற்ற வேணாம். எலெக்ஷனுக்கு ஒரு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரோட்டில் இறங்கி மக்களை பார்த்து ஒரு வணக்கத்தை வச்சுட்டு கொஞ்சம் முடிச்சிட்டோம், நாங்கள் ஒரு அறுபது சதவீதம் முடிச்சிட்டோம், இன்னும் நாற்பது சதவீதம் திரும்ப நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் ஜெயிச்சுட்டு அதை பண்ணி கொடுக்குறோம். அதாவது இந்த நாலஞ்சு வருஷம் பண்ணாததை திரும்ப நீங்கள் ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வச்சா நாங்கள் பண்ணிவிடுவோம்னு சொல்லி தெரு தெருவாக போய் வணக்கத்தை வச்சு ஒரு கொடியை வச்சுட்டு இவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் அவங்களோட மைண்ட் செட்டில் இருந்தது. அவங்க எதிர்பார்க்காத விஷயம் நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணன் களத்துக்குள்ளே வந்தது தான். ஸோ அவங்க சுத்தமாக எதிர்பார்க்கல, நிறைய இடத்துல மாட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா இரவு பகல் பாராமல் போராடுறாங்க, உண்ணாவிரத போராட்டம், ஏகப்பட்ட விஷயம் அவங்களுக்கு பணி நிரந்தரத்துக்காக நிறைய போராடுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களும் தனியாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ சொல்ல வந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவானந்த சாலை சென்னையில் பார்த்தீங்கன்னா சிவானந்த சாலையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நர்சஸ் அவங்க பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரத்துக்காக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பத்து வருஷம்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்திருக்காங்க, இந்த வேலைக்காக எடுத்திருக்காங்க. அதில் பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரம் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் பேருக்கு பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே சம்பளம் இருக்குது. இவங்க ஸ்டார்டிங் சேரும்போது ஏழாயிரம் ரூபா சம்பளம். இப்போ பார்த்தீங்கன்னா பேசி கீசி அதை ரிக்வஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட வாங்குறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றாங்க. அந்த இந்த பதினஞ்சாயிரம் பேர் சேர்றாங்கன்னு வைங்களேன், அது ஒரு ஐயாயிரம் பேருக்கு நிரந்தரம் பண்ணுறாங்க, பத்தாயிரம் பேர் அப்படியே விட்டுறாங்க. இந்த ஐயாயிரம் பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரத்துக்கு, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இது கணக்கு எவ்வளோன்றது எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த அஞ்சாயிரம் பேருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம், மீதி இருக்கிற இந்த ஒரு பத்தாயிரம் பேருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் சேலரி. ரெண்டு பேரும் ஒரே டைமில் தான் சேர்ந்துருப்பாங்க. இவங்க பண்ணுற வேலை தான் அவங்களும் பண்ணுவாங்க, ஒரே வேலை தான் எல்லாரும் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மன உளைச்சல் எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதை கண்டித்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசை கேள்வி கேட்டு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற அனைத்து செவிலியர்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர்கிட்ட சிவானந்த சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இமீடியட்டாக திமுக அரசால் இயங்கிட்டு இருக்க காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாதி பேரை கூட்டிகிட்டு போய் பூந்தமல்லி சைடு இறக்கி விட்டாங்க. ஏன்னா எல்லாரும் ஊருக்கு போகிறவங்களாம் போயிட்டோம்னு சொல்லி அங்கே இறக்கி விட்டாங்க. கொஞ்சம் பேர் எடுத்துகிட்டு வந்து கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டாங்க. ஸோ அங்கே ஒரு கூட்டம் கூடியிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி தான் செஞ்சுருக்காங்க. இவ்வளோ நாள் இவங்க இந்த மாதிரி போராட்டத்தில் இருக்கிறது தமிழ்நாட்டில் எந்த மீடியாலையும் வரல, யாரும் இதை பற்றி பேசக்கூட இல்லை. காரணம் திமுக அரசு இதோட பேக் ஹேண்டில் இருக்குது. அதனால் யாருமே வாயை திறக்கல. இப்போ இந்த நியூஸ் எப்படி வெளியே வந்துச்சுன்னா, ஈரோட்டில் நம்மளோட மக்கள் சந்திப்பு முடிச்ச உடனே நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளரான நம்ம ஆதவ் அர்ஜுனா சாரும் அதே மாதிரி நம்ம சிடிஆர் நிர்மல்குமார் சாரும் பார்த்தீங்கன்னா அந்த கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்காங்க. காரணம் என்னன்னா, நம்ம நிர்வாகிங்க அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கில்லி சரத்தா இருக்கட்டும், அங்கே இருக்கிற மின்னல்குமார், அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம தோழர்கள்லாம் அவங்களோட சேர்ந்து அதே பஸ் ஸ்டாண்டில் அவங்கள இறக்கி விட்டாங்க பாருங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இது தலைமைக்கு தெரியப்படுத்தணும்னு இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. நம்ம ஆதவ் அர்ஜுனா அண்ணனும் சிடிஆர் அண்ணனும் வந்து அவங்க கூட போராட்ட காலத்தில் இருந்திருக்காங்க. ஸோ எப்போவுமே போராட்டத்துக்கு வந்தோடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எங்களை நீங்கள் ஜெயிக்க வச்சிருங்க, நாங்கள் உங்களுக்கு இது பண்ணி கொடுக்குறோம். ஆனால் தமிழக வெற்றிக்கழகம் அப்படி சொல்லவே கிடையாது. அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, நாங்கள் உங்களோட உறுதுணையாக இருக்கோம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் எப்போ வேணால் எங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு சொல்லி அவரோட ஆதவ் அர்ஜுனோட பர்சனல் ஃபோன் நம்பரை அங்கே இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு. எல்லாருமே நோட் பண்ணுங்க, உங்கள் போராட்ட களத்தில் இனிமேல் எங்கள் போராட்டம் மாதிரி நாங்கள் உங்கள் கூட இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இது எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு மாற்றி கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நமக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஸோ இப்போது எங்களால் உங்கள் கூட சேர்ந்து போராட தான் முடியும். ஸோ விஜயண்ணனோட கட்சி இது உள்ளே இறங்குதுன்னு சொன்ன உடனே அந்த நியூஸ் ஃப்ளாஷ் நியூஸ் ஆயிடுச்சு. அன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த மீட்டிங் நடக்குது, நைட்டு மிட் நைட்டு. யோசிச்சு பாருங்க, ஈரோட்டில் பொதுக்கூட்டம் முடிச்சோன்னா எனக்கெல்லாம் ரொம்ப டயர்டு. இப்போ பாண்டிச்சேரி கூட நான் போயிருந்தேன். அந்த மீட்டிங் முடிச்சா நமக்கு கால் வலி இருக்கும், ஏன்னா அவ்வளோ நேரம் மக்கள் வருவாங்க, அந்த பாஸ் பார்க்குற விஷயங்கள் ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சு எப்படா ரூமுக்கு போவோம், எப் எப்போ தான் நம்ம படுப்போன்ற அளவுக்கு அவ்வளோ டயர்டாக இருக்கும். ஆனால் முன்னாடி நைட்லாம் தூக்கம் இருக்காது, அந்த ஒர்க்லாம் நிறைய இருக்கும். ஸோ அவ்வளோ ப்ளஷரில் இருப்போம். ஈவெண்ட் விஜய் நம்ம முடிச்சு போன அப்புறம் தான் நம்ம இந்த நிம்மதியாக போய் தூங்குவோம். எப்போ ஈவெண்ட் முடிஞ்சிச்சு, அடுத்தது என்னைக்குன்னு நம்ம பிளான் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, மத்தியானம் ஈரோட்டில் முடியுது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு சென்னை கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் நம்ம நிர்வாகிகள் இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அதுவும் லேடிஸு, அந்த அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் ஊரை விட்டு வந்து இங்கே வேலை செய்கிறாங்க. அவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிருக்காங்க. இல்லை தமிழக வெற்றி கழகம் அவங்க கூட கை கோர்க்குதுன்னு தெரிஞ்சோன்னா அங்கே இருக்கிற செவிலியர்கள் எல்லாருக்குமே செம ஹாப்பினே சொல்லலாம். எல்லாருமே அவங்க அன்பை வெளிப்படுத்தினாங்க. நம்ம கூட உட்காந்து நம்மளும் அவங்க கூட சேர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம். விஜயண்ணனும் உறுதுணையாக நம்ம இருப்போம்னு சொல்ல சொல்லியிருக்காரு. அதே விஷயத்த அங்கே அங்கே கன்வே பண்ணாங்க. அவங்க நம்பரை கொடுத்து போராட்ட காலத்தில் கொஞ்ச நேரம் இருந்து அவங்களோட குறைகள் எல்லாமே ஒரு நோட் புக் எடுத்து எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டாங்க. கூடிய விரைவில் இதெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நம்ம மூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை எதிர்த்து அரசாங்கம் கண்டிப்பாக கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது பண்ணால் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். அரசாங்கம் எந்த அளவுக்கு கேஸ் ஃபைல் பண்ணி மூவ் பண்ணுறாங்களோ அதை விட பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு அட்வொகேட்டை நாங்கள் கொடுக்குறோம். எவ்வளோ தூரம் வேணால் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் உங்கள் கூட நாங்கள் போராட நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் ஏடிஎம்கேவோ பிஜேபி ஏதாவது ஒரு கட்சி எதிர்கட்சி வந்து இந்த மாதிரி நின்று சொல்லியிருக்காங்களா?
நான் கேட்குறேன், சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போவும் தூய்மை பணியாளர்களோட நிற்கிறது யார்? தமிழக வெற்றி கழகம். செவிலியர்களோட நிற்கிறது யார்? தமிழக வெற்றி கழகம். சாதாரண மக்களோட நிற்கிறது யார்? தமிழக வெற்றி கழகம். இதில் ரொம்ப ப்ரௌடாக தாங்க நான் ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ப்ரௌடாக. தமிழ்நாட்டில் எங்கெங்கே போராட்டங்கள் நடக்குது, மதுக்கடை அடைக்கிறதா இருந்தாலும் சரி, எங்கே அநியாயம் நடந்தாலும் சரி, எங்கே ஊழல் நடந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் தட்டி கேட்குறதும் போராட்ட களத்தில் இறங்குறதும் நீங்கள் எடுத்து பாருங்கள். கடந்த ரெண்டு வருஷத்தில் தமிழக வெற்றி கழகம் எவ்வளோ போராட்டங்கள் பண்ணியிருக்குன்ட்டு வேறு எந்த கட்சியும் பண்ணியிருக்காங்க அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஜஸ்ட் உங்ககிட்ட கொண்டு வந்து கன்வே பண்ணணும்னு நினச்சேன். நான் பெருசாக யாருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்க முடியல. அதனால் என்ன என் மூலியமாக, என் சேனல் மூலியமாக இது ஒரு பத்து பேருக்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். இப்படியெல்லாம் விஜய் அவர்கள் பண்ணுறாரு, அவங்க நிர்வாகி இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, இரவு பகல் பாராமல் வேலை செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போவே நாங்கள் இப்படி இருக்கோம்னா ஆட்சி எங்கள் கைக்கு வந்துச்சு, நாங்கள் என்னென்ன பண்ணுவோம்? இப்போது நீங்கள் ரெகுலராக பார்த்தா தெரியும், என் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரும், ஒரு நாள் வராது, விட்டு விட்டு தான். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கட்சி வேலைகள் நிறைய இருக்குது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ அந்த உங்களுக்கு தெரியும், இப்போ எஸ்ஏஆர் ஃபார்ம் எவ்வளோ ரிஜெக்ட் ஆயிருக்கு, எவ்வளோ பேருக்கு ஓட்டு கேன்சல் ஆயிருக்கு, அவங்க வீடு வீடாக போய் அவங்களுக்கு ஓட்டு விஷயத்தை கேட்குறதும், அவங்க அந்த ஃபார்ம் கொடுத்தாங்களா, அவங்க பேர் லிஸ்ட்டில் வந்துச்சா, உறுப்பினர் கார்டு விஷயம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் நம்ம இன்வால்வ் ஆகிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது தான் நம்ம வீடியோஸ் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு பத்து மணிக்கு நம்ம சேனலில் வீடியோ வருது. ஒன் டே ஒன் டே விட்டால் கூட பத்து மணிக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தலைவர் தளபதி விஜய் என்னென்னா அந்த இடத்துல உட்கார வைக்கிற வரைக்கும் நம்மளோட ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் பெண்கள் இன்னைக்கு வந்து நடு ரோட்லையும் இந்த பஸ் ஸ்டாண்ட்லையும் குழந்தைங்களோட இருக்கும் பொழுது ஒரு மனிதாபிமானத்தோட வந்து பார்க்கக்கூட முடியாத ஒரு அரசு, ஒரு அமைச்சர் தான் இன்னைக்கு இருக்கிறது தான் மிகப்பெரிய வேதனை. பெண்களுக்கான அரசுன்னு சொல்றாங்களே தவிர ரெண்டாயிரம் பெண்கள் குழந்தைங்களோட நடு ரோட்ல இருக்கும் பொழுது ஒரு அமைச்சர் வீட்டில் உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறத நாங்கள் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறோம்.